ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம Dilip Kumar textile தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இனிமேல் தான் பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னாலுமே இந்த ஷாப் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப். ஏன்னா இவங்க ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய பிக் ஷாப்புக்கே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மினிமமான பட்ஜெட்டில் நல்ல ஹை குவாலிட்டி சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட நீங்கள் மினிமமாக வந்து வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதும், நீங்களும் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களோட அட்ரஸ் ஆகட்டும், உங்களோட வெப்சைட் ஆகட்டும், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறீங்க பல்க் ஆர்டர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீட்டைல் கிடையாது, ஒன்லி முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தாங்க. ஸோ இந்த வாரத்துக்கான, அதாவது என்னடா இந்த வாரத்துக்கானு சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இவங்க கிட்ட வீக்லி, அதாவது three three or four days once வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த போன வீடியோ நீங்கள் பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. ஸோ அதே மாதிரி இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறதையும் நான் காட்டுறேன். ஸோ இன்னுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய Dilip Kumar textile நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சாரீஸோட கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிஸ்னஸ் ஐடியாக்காக தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து சைடு ஓப்பனில் பார்க்குறீங்க, வித் உங்களுக்கு எல்போ ஸ்லீவ்ல பார்க்குறீங்கன்னா காட்டனில். ஸோ இதில் சைசஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L ரெண்டு மூணு நாலுமே வந்துடும். ஸோ இப்படி கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு M, L, X L, double X L இந்த மாதிரி வந்துடும். இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் பாருங்க, வெறும் தொண்ணூற்றி நாலு ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே நீங்கள் கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நாலு சைஸ் ஒரே பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். வெறும் தொண்ணூற்றி நாலு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்குறது இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரீமியம்ல காட்டன் கலெக்ஷன் பாக்குறீங்கன்னா வித் பிரிண்டோட வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு எல்போ ஸ்லீவ் அந்த த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வர மாதிரி இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு நாலு கலர்ஸ், ஒரே கலர்ல நாலு சைஸ் வந்துடும். M, L, X L, double X L வந்துருங்க. ஸோ இதுக்கும் உங்களுக்கு ஃபுல்லாவே சைடு ஓப்பன் தான். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரே கலர்ல நாலு சைஸ் வந்து available, M to double X L sizes வரைக்கும். ஸோ இப்போ காட்டினதுல உங்களுக்கு வந்து சைஸு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இது பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. So M to double X L sizes வரைக்கும் உங்களுக்கு நாலு, ஒரு பேக்குக்கு நாலு சைஸ் வந்து அவைலபிள். ஸோ இதுல கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே இதோட கலர்ஸ் தான். ஸோ இதுக்கும் உங்களுக்கு சைஸஸ் வந்துடும். ஸோ இதெல்லாமே பாருங்க, இதோட கலர் தான். வெறும் நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து என்னென்ன பேட்டர்ன்ஸ்ல டிசைன்ஸ் வந்து மாறுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது டிசைன்ஸ் வந்து வந்துடும் இந்த பேட்டர்ன்ஸ்ல. ஸோ உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒரு அஞ்சு டிசைன்ஸ் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ கலர்ஸ் அதுக்குண்டான M to double X L sizes வரைக்கும் உங்களுக்கு சைசஸ் அவைலபிள். வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த ஒரு பேட்டர்ன்ஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல்ல பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு ஒரு க்ளோஸ் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு three fourth hand with front slit வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் ஸ்லிட் ஓப்பன் இருக்கு, ஃப்ரண்ட்லேயும் ஓப்பன் இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நாலு சைஸ் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டு கட்டா கட்டுக்கு நாலு சைஸ் வந்துடும். ஸோ நீங்கள் கட்டு கட்டாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயே டிசைன்ஸ் நான் காட்டிடுறேன் பாருங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுடா?
அக்கா இது உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாய் வருதுங்கக்கா.
இரநூத்தி முப்பது ரூபா தான் இதோட ப்ரைஸு. இங்கே பாருங்க. ஸோ காட்டன்னா உங்களுக்கு ஏதோ தானோன்னு இல்லைங்க, நல்ல ஒரு சூப்பரான சாஃப்ட் காட்டன். வாஷ் பண்ண பண்ண உங்கள் கஸ்டமர்ஸ் ரிப்பீட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. இது இதோட கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுக்கு வந்து கேட்லாக் மாடல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக வர்றீங்கன்னா சைஸஸும் உங்களுக்கு கிளாத்தும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான ப்ளூ ஷேடில் வரக்கூடியது, அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சேல்ஸ் பண்ணீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து கேட்குற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் M X M L X L double X L நாலு சைஸஸ் வந்து அவைலபிளுங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் ஒரே மாதிரி தான் பாருங்க, பேட்டர்ன் வந்து ஒரே மாதிரி இருக்கும், டிசைன்ஸ் மட்டும் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. எல்லா கலர்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிள். இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா டிசைன்ஸுமே நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே சூப்பரான பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ஒர்க்கை சொல்லிவிட்டா இரநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பதுங்கக்கா.
ஸோ இது எல்லாமே இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்க கட்டு கட்டாக தான் எடுக்கணும். மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணணுங்க. நீங்க ஆன்லைன்ல பண்ணாலும் சரி, டேரெக்டாக பண்ணாலும் சரி, மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும். நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான மொடால் சில்க்ல வரக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ இது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நல்ல சூப்பரான மெட்டீரியலுங்க. இது வந்து வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கும் சைடு ஓப்பன் வித்தவுட் லைனிங்ல வந்துருதுங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரிண்ட்ஸ்ல வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலயும் M L X L double X L நாலு சைசஸ் வந்துடும். ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க கட்டு கட்ட எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க அப்படியே எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மொடால் சில்க்ஸ்ல நெக்ஸ்ட் பிரிண்ட்ஸ். ஸோ பிரிண்ட் தான் வந்து சேஞ்ச் ஆகுமா தவிர உங்களுக்கு ரேட் ஒன்று தான். இது எல்லாமே இரநூத்தி முப்பது ரூபா தான். ஸோ நீங்கள் இது வந்து சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் சைஸ். ஸோ இதில் த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three fourth hand, side open, material வந்து மொடால் சில்க்ஸ். இப்போ இதுதான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ உங்கள் காலேஜ் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to triple X L sizes வரைக்கும் அவைலபிள். ஸோ அதில் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்களேன். ஸோ இது எல்லாமே அதோட டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் தான். ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி கூட நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக பை பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக தான் நான் வருவேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம திலீப்குமார் வந்தீங்கன்னா போதும். ஸோ இந்த நம்ம டெக்ஸ்டைலில் உங்களுக்கு நாலு ஃப்ளோர்லேயுமே கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் சுடிதார் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சாரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, மென்ஸுக்கான பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரயான், அதாவது பிராண்டட்லயே வந்து ரயான் ஃபேப்ரிக்ல சீக்வன்சி ஒர்க்ல லிபா பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். இங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே நீங்க வாங்கி சேல்ஸ் பண்றீங்கன்னா தாராளமா பண்ணலாம். மால் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல அவைலபிள். ஸோ உங்களுக்கு பிராண்ட் காட்டிடுற பாருங்க, லிபா பிராண்டு. ஸோ கிடைக்கவே கிடைக்காது. இது எல்லாமே நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ல அவைலபிள். ஸோ இதுலயும் உங்களுக்கு நாலு size available, M to double X L size அவைலபிள்ங்க. So நிறைய பொட்டிக்ஸ் பொட்டிக்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க five double nine four double nine ருபீஸ்க்கு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு போய் தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க ஒரு ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு கூட சேல்ஸ் பண்ணலாங்க. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்ல சீக்வன்சி ஒர்க் வந்துருது. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் ஆகட்டும் கலர்ஸ் ஆகட்டும் எல்லாமே நான் காட்டிடுறேன். ஸோ ஒரு கலெக்ஷன்ஸ்க்கு நாலு பீஸ் வந்துருங்க. சைசஸ் வந்து நாலு வந்துடும். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி கேட்லாக் மாடல் நாலு சைஸ் வந்து அவைலபிள். ஸோ அப்படியே நீங்கள் கட்டு கட்டாக எடுத்தீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் சைஸ் வாரியாக வந்து கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாமே ஃபாஸ்ட் மூவிங். வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க கேட்லாக் மாடல் கலெக்ஷன்ஸ். இது ஃபுல்லாகவே நாலு சைஸ் வந்துருங்க. ஸோ உங்க பாருங்க, சூப்பரான ஒரு எல்லோ ஷேடு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல ஃப்ரண்ட்ல சீக்வன்சி ஒர்க் வர மாதிரி M to double X L sizes வரைக்கும் அவைலபிள். வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல்ல லிபா பிராண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாக்குறது பாருங்க. ஸோ உங்களுக்கு ரயான்லயே இந்த மாதிரி ஆயில் பிரிண்ட்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் வந்துருது. லிபா பிராண்டோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இங்க பாருங்க. ஸோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு M to double X L sizes வரைக்கும் நாலு வந்துடும். ஒரே சைஸ் ஒரே இதுல நாலு சைஸ் வந்துருதுங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ அதுலயே வந்து இதே டிசைன்ஸ் தான், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள். ஸோ நீங்க Dilip Kumar textile விசிட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசினஸ் பண்ற ஐடியாவே இது வரைக்கும் இல்லைன்னா கூட கண்டிப்பா வந்துருங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்க. ஸோ இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி கட்டுக்கட்டா வந்துடும். கட்டுக்கு நாலு சைஸ் வந்துருங்க. நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இது ஒரு பிங்க்ல இந்த மாதிரி ஆயில் பிரிண்ட். இது வந்து டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா தான். ஸோ இதுக்கும் வந்து நாலு சைஸ் வந்து வந்துருதுங்க. நீங்க எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து நாலு சைஸ் ஒரே கலர்ல வந்துடும். ஸோ இங்க பாருங்க, ஃபுல்லா இது வந்து அஞ்சு அப்படின்னா த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் கூட இருக்கும். ஸோ அஞ்சு இருக்கு அப்படின்னா நீங்க த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். நாலு இருக்கு அப்படின்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். இதுதான் கான்செப்ட். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் சைசஸ் வரைக்குமே லிபா பிராண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம Dilip Kumar textile ஈரோட்ல இருக்காங்க இவங்க. ஸோ நீங்க டைரக்டா விசிட் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டுக்கு நீங்க ஈரோட்ல எங்க அலைஞ்சாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு மினிமமான பட்ஜெட்ல உங்களோட பிசினஸ்க்காகவே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல நம்ம Dilip Kumar textile உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆன்லைன் கண்டிப்பா அவைலபிள். ஸோ நீங்க பாக்குற கலெக்ஷன்ஸ்ல எது பிடிச்சிருந்தாலுமே ஆன்லைன்ல புக் பண்ணிக்கோங்க. வர முடியாட்டியும் பரவாயில்ல, வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமா கூட நீங்க பை பண்ணிக்கலாம். Minimum purchase five thousand only wholesale மட்டும். நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல்லாவே சைடு ஓப்பன் பார்த்தோம். இந்த மாதிரி அம்பர்லா பேட்டர்ன்ஸும் நீங்க உங்களோட வியாபாரத்துக்கு தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பிரிண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்ன்ஸும் அவைலபிள். இது எல்லாமே உங்களுக்கு M to double X L sizes வரைக்கும் வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் நீங்க கட்டு கட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும். நாலு size M L X L double X L நாலு சைஸ் வந்துடும். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். ஸோ பாருங்க, அதுல வரக்கூடிய பிரிண்ட்ஸ் வந்து டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம Dilip Kumar textile பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பேட்டர்ன் பாக்குறீங்க அப்படின்னா ஒரு அதுலயே ஒரு முப்பது வகையான டிசைன்ஸ் நீங்க வந்து பார்க்கலாம். அதாவது அம்பர்லால பாக்குறீங்க, இந்த ரேஞ்சில் இரநூத்தி முப்பது ரூபாயில பாக்குறீங்கன்னா ஒரு இருபது ரகமான கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் வந்து இதுல அவைலபிள். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஆறு கலெக்ஷன்ஸ் ஆறு சைசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஷேட்ஸ். பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதுல வந்து M L X L Double X L, triple X L sizes வரைக்குமே அவைலபிள். ஸோ அம்பர்லால ஸோ நிறைய பேர் வந்து ஷாப்க்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் சைசஸ் கிடைக்கிறதே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம Dilip Kumar textile விசிட் பண்ணீங்கன்னா நீங்க இதுல எல்லாத்துலயுமே ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே கேட்லாக் மாடல் கொடுத்துருவாங்க. நீங்க டேரெக்டாக வந்தாலும் சரி, இல்லை ஆன்லைன்ல பார்த்தாலும் இந்த கேட்லாக் பார்த்துட்டு இதுலேயே போட்டிருக்காங்க M L X L two X L three எக்ஸ்எல்னு என்னென்ன சைசஸ் வந்து அவைலபிள்ங்கிறது அப்படியே இருக்கும். நீங்க அப்படியே கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் என்ன ரேட் வருதுடா?
அக்கா இதெல்லாம் உங்களுக்கு வந்து டூ எயிட்டி வருதுங்கக்கா.
Two eighty. Sorry doctor. Next பாருங்க, இப்போ கரண்ட்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய two tone model cloth. So உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் காலர் வச்சு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் எல்போ ஸ்லீவ் வச்சு உங்களுக்கு சூப்பரான ஒரு அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஸ்லிப் ஓப்பன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு பிளைன்ல வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சைஸ் வந்து available, M L X L double X L. So உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாலு சைஸ் வந்து அவைலபிள். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, அதுலயே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ ஷேடு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, செமையான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் இது சைஸஸ் வரைக்கும் அவைலபிள். நாலு வந்து வந்துடுது சைஸு. ஸோ அதுலேயும் எனக்கு கொஞ்சம் டார்க்காக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கலர் ஷேட்ஸோட என்னென்ன மாதிரியான சைஸஸ் வந்து அவைலபிள்ங்கிறத உங்களுக்கு கட்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சைஸஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள், த்ரீ எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு ஒரு wine colour, dark wine colour shades. இது வந்து பாருங்க பர்பிள் கலர் ஷேட்ஸ். ஸோ இதுலேயும் டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள். ஸோ இதுலேயே வந்து மஸ்டர்ட் மஸ்டர்ட் கலர் ஷேட்ஸும் அவைலபிள். ஸோ இது எல்லாமே வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு உங்களுக்கு டூ டோன் மாடலில் இந்த ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கிட்டு போய் தாராளமாக ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் பண்ணலாம். நம்ம சைடு ஓப்பனில் பார்த்தோம் இல்லைங்களா காட்டன் கலெக்ஷன்ஸ். ஸோ அதுலேயே பியூர் காட்டனில் உங்களுக்கு வெறும் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி அம்பர்லா பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் சூப்பரான கிளாத். இதுலேயும் சைசஸ் பார்த்தீங்கன்னா M to double X L sizes வரைக்கும் அவைலபிள் வித் கேட்லாக் மாடலோட. ஸோ அதில் வரக்கூடிய உங்களுக்கு கலர்ஸ் ஆகட்டும் டிசைன்ஸ் ஆகட்டும் எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி என்னென்ன சைசஸ் அவைலபிள் நீங்கள் அப்படியே கட்டுக்கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒன்லி ஹோல்சேல் தான். இங்க பாருங்க, இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர்ஸுங்க. டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப அழகான இதுல இருக்கு. ஒவ்வொன்றுலையுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ இப்பவே நான் வந்து உங்களுக்கு ஒரு எட்டு கலர்ஸ் காட்டிட்டு டிசைன்ஸ் வந்து காட்டியிருக்கேன். ஸோ இது இல்லாம இன்னும் பதினஞ்சு கலர்ஸ் பதினஞ்சு டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா நீங்க ஆன்லைன் வேணும் அப்படிங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணுங்க ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு. ஸோ இதுல எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாமே அவைலபிள். நீங்க மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட் பண்ணா நீங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அம்பர்லாலையும் இருக்கு, சைடு ஓப்பன்லேயும் இருக்கு. நீங்க பார்த்து எல்லாத்துலயுமே இந்த பட்ஜெட்டுக்கு முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. உடனே உங்க புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான collections. Weekly weekly new updates வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பாக்குறது பாருங்க, இந்த மாதிரி சூப்பரான ஃபங்க்ஷன் வேர் குர்த்திஸ் தான். ஸோ அம்பர்லா பேட்டர்ன்ல ஃப்ரண்ட்ல உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க் வித் ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துருதுங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சைஸஸ், அஞ்சு சைஸஸ் அவைலபிள். உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ இதில் பாருங்க, இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி கேட்லாக் மாடல் இதுக்கும் வந்துருது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, செம சூப்பர்பான கலர்ஸ். ஸோ எல்லாமே கேட்லாக் டைப்ல கொடுத்துருக்காங்க. நீங்க பார்க்குறது எல்லாத்துலேயுமே அஞ்சு அஞ்சு சைஸ் வந்துடும். ஒரே பேட்டர்ன்ல நீங்க வந்து சைஸ் வாரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது அப்படியே கட்டுக்கட்டா நீங்க வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு இருபது டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். நீங்க வாங்கிட்டு போய் தாராளமா ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நீங்க சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டாப் பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான் நீங்க நம்ம Dilip Kumar textile பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் தான். நீங்க பயப்படவே வேணாம். நீங்க விசிட் பண்ணி உங்க பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க பிசினஸ்க்கு Dilip Kumar textile வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களே வந்து ஒரு பத்து பேத்துக்கு ரெஃபர் பண்ற அளவுக்கு தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், ரேட் ஆகட்டும், எல்லாமே. நம்ம நெக்ஸ்ட் Dilip Kumar டெக்ஸ்டைல்ல பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான டூ டோன் மாடல்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பார்டர்லயும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் இருக்கும். பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி ஸ்லீவ். இதோட பிரைஸ் என்னடா?
அக்கா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுங்கக்கா.
வெறும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து அவைலபிள். ஸோ இது பாருங்களேன், ஒரு கட்டுக்கு அஞ்சு சைஸ் வந்துருதுங்க. ஸோ இது ஃபுல்லாகவே முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு chanceless collections. So M to double X L sizes வரைக்கும். அதுலேயே கலர்ஸ் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ராணி பிங்க் கலரில் available. So two tone model அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரியும். குவாலிட்டி வைஸ் சொல்லவே வேணாம். கிளாத்தே வந்து அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைஸஸோட வந்துடும். நீங்கள் கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஒயின் கலர் ஷேடு. இதுலயும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும். ஸோ சைஸ் வரையா நீங்கள் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்கு. ஸோ இது வந்து மயில் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் வந்து அஞ்சு size available. M, L, X L, double X L, triple X L size தான். அஞ்சு கலர்ஸ் வந்துடுது. ஸோ அஞ்சு சைஸஸ் வந்துடுது. நீங்கள் ஒரே பேட்டர்னில் அஞ்சு சைஸ் அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூப்பர்பான கலெக்ஷன்ஸும் வெறும் முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல்ஸ்ல அவைலபிள். ஸோ இப்போ காட்டினது எது பிடிச்சிருந்தாலுமே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள். ஸோ நீங்கள் வர்றப்போ வந்து இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்ததையுமே உங்களோட புக்கிங்கை உடனே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. அதுவும் இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ வாங்குனீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. தீபாவளிக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க கேட்டா கூட கிடைக்காதுங்க. அவ்வளோ டிமாண்டான பேட்டர்ன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல்ல. உடனே உங்களோட தீபாவளி பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாவே டிஷ்யூ ஃபேப்ரிக்ல அம்பர்லா பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட வந்துருங்க. லைனிங், கேட்லாக் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். ஸோ டிஷ்யூல நிறைய பேர் வந்து இது தேடிட்டு இருக்கீங்க. ஸோ இது நம்ம Dilip Kumar textile available. அதுலயும் இந்த மெயினாக எக்ஸ்பிரஸ் எல்லாம் இந்த we patterns வந்து நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க. So fast moving collections. So இதுலயும் உங்களுக்கு M to double X L sizes வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்க. அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் ஆகட்டும் டிசைன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நிறையா டிசைன்ஸ் அவைலபிள், நிறைய கலர் சார்ட்ஸ் அவைலபிள். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இக்கெட் பிரிண்ட்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்கள் பொட்டிக்கு வாங்குறீங்க அப்படின்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்காக போயிடும். ஸோ ஒரு காலேஜ் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் சூப்பராக ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். முழுக்க முழுக்க ஹோல்சேல் தான். மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டோன் மாடலே அம்பர்லால இந்த மாதிரி ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது பாருங்க, இதுக்கும் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துருது. இது ஃபுல்லாவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா நாலு சைஸ் வந்து available. M L X L double X L நாலு சைஸ் வந்துருங்க. ஸோ இதுல வரக்கூடிய டிசைன்ஸ் பாருங்க, சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ். இப்போ பாக்குறது எல்லாமே தீபாவளியோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே பாத்தீங்கன்னா நிறைய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ சைஸ் வாரியா நீங்க பாத்துக்கோங்க, டிசைன்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்க கட்டு கட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும். மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க பண்ணீங்கன்னா போதும். நீங்களும் வந்து வீட்டில் வச்சே சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல பாக்குற கலெக்ஷன்ஸ் வேற ஷாப்ல போய் தேடினீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இது மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே டூ டோன் மாடல்ல வரக்கூடிய உங்களுக்கு பிரிண்டர்ல வரக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ் வெறும் நானூத்தி முப்பது ரூபாய் கொடுக்குறாங்க. நீங்க தாராளமா six hundred five double nine ருபீஸ்க்கு தாராளமா விற்கலாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸை மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட் செட்ல உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல வெறும் முந்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டாப்ஸ் வித் பேண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறீங்க. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் காலர்ல வர்ற மாதிரி சூப்பரான ஒரு ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சைடு ஓப்பன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு நீங்க சைஸ் வாரியா எடுத்துக்கலாம். கேட்லாக் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் M L X L double X L நாலு சைஸஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ அதுலயே வந்து இன்னொரு பேட்டர்ன் ரயான்லேயே டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா காட் செட்லயே டிசைன்ஸ் வேரியன்ட் நிறைய இருக்கு. ஒரு பேட்டர்ன்ஸ்ல பாக்குறீங்க, இந்த இந்த பேட்டர்ன்ஸ்ல இந்த பிரைஸ்ல நிறைய டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவும் முந்நூற்றம்பத்தஞ்சு ரூபா தான் வித் பேண்ட்டு உங்களுக்கு வந்து பாட்டம் ரெண்டுமே அவைலபிள். ஸோ இந்த மாதிரி செட் செட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் வந்து டிசைன்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே சைஸஸ் வந்து அவைலபிள். ஸோ நீங்கள் எதுலாம் பார்க்குறீங்களோ அதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சைஸ் இருக்குது. இந்த மாதிரி கட்டுக்கட்டாக நாலு வந்துடும். எம்எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயுமே வந்துருங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி வராமல் different colour different designs, but sizes வந்து M to double X L sizes வரைக்கும் அவைலபிள். ஸோ உங்க பாருங்க, இது எல்லாமே அதோட மாடல்ஸ் தான். ஸோ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் மட்டும் பாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான். இன்னும் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லுமே டுவெண்ட்டி கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ பார்த்தது நீங்க ரயான்ல காட் செட் பார்த்தீங்க. நிறைய பேர் வந்து காட்டன்லயும் காட் செட் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுவும் நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல அவைலபிள். ஸோ காட்டன்ல காட் செட்டுங்க வித் பேண்டோட வந்துருங்க பாருங்க. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல வரக்கூடிய டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பியூர் காட்டன்.
சூப்பர்பான காட்டன் பிராண்டட்ல வெறும் நானூற்றி பத்து ரூபா மட்டும்தான். இதுலேயும் உங்களுக்கு நாலு சைசஸ் வந்து available. M to double X L sizes வரைக்கும் அவைலபிள். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு மாடல். ஸோ பேட்டர்ன்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும், டிசைன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் பிடிச்ச டிசைன்ஸில் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நானூற்றி பத்து ரூபா தான். வித் உங்களுக்கு பேண்ட்டோட பேண்ட்டும் நல்ல லென்த்தாக நல்ல ஃப்ரீ பிளாசோ பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சைசஸ் வந்து அவைலபிளுங்க, M to double X L. Next பாருங்க, இது ஒரு டிசைன் டிக்கெட் பிரிண்ட்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு நேவி ப்ளூல இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வர்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு M to double X L sizes வரைக்கும் வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே தீபாவளிக்கு வந்துக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். உங்க பிசினஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிள். மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட்க்கு பண்ணணும். எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் தான் கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், கடை ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் தான் வந்து இறங்கிட்டே இருக்கும். உங்களுக்கு டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா வந்துட்டே இருக்கும். நீங்க வர வர புது கலெக்ஷன்ஸை அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகுதுங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேக்கோட வரக்கூடிய கேட்லாக் மாடலோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் கார்ட் செட்லயே. ஸோ இந்த மாதிரி நீங்க கேட்லாக்கும் வந்துடும். உங்க கஸ்டமர்ஸ்க்கு காட்டி நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வித் கேட்லாக்கும் அந்த பேக்லேயே வச்சிருவாங்கங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு கார்ட் செட்டு தான். ஸோ பேண்ட்டு வித் டாப்பு இந்த மாதிரி உங்களுக்கு காலர் டைப்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ரயான் சைடு ஓப்பன்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் நானூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ அதுல கலர்ஸ் பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்குக்கு ஒரே சைஸ்ல கலர்ஸ் வந்துடும் இல்லைங்களா?
பத்து பீஸ் வந்துருங்க்கா.
பத்து பீஸ் வந்துடும். ஒரே சைஸுங்க, பத்து கலர்ஸ் பத்து டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ இப்படியே நீங்க வந்து கேட்லாக் மாடல் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நீங்க அப்படியே பேக்கிங்காக எடுத்துக்கணும். பேக்குக்கு பத்து பீஸ் வந்துருங்க. ஸோ இது எல்லாமே நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா எம் சைஸ், எம் சைஸ்ல பத்து கலெக்ஷன், பத்து டிசைன்ஸ், பத்து கலர்ஸ் வந்துடும். அப்படியே பேக்கிங்காக எடுத்துக்கலாம் வித் கேட்லாக் மாடலோட. ஒரு பீஸோட ரேட்டு நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. அப்படியே கட்டு கட்டா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாக்குறது ரயான்லயே கொஞ்சம் ஹை ரேஞ்சில் பாக்குறீங்க அப்படின்னா வெறும் நானூத்தி எழுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி கேட்லாக் மாடல்ஸ் இங்க பாருங்க. இதுல இதுல என்ன யூனிக்னஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்லாக் மாடலில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப்பும் பேண்ட்டும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ஆப்போனண்ட்ல வர்ற மாதிரி கொஞ்சம் மேட்ச் ஆகி வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால இது வந்து நானூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு பேண்ட்டு இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டு வித் உங்களுக்கு டாப் வந்துருதுங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு காலர், அதாவது ஃப்ரெஞ்ச் காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. வெறும் நானூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ஸோ இதோட டிசைன்ஸும் இதோட டிசைன்ஸும் லைட்டாக டிஃபர் ஆகும். ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்க. இதுலேயும் ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வந்துடும், பத்து கலர் பத்து டிசைன்ஸ் வந்துருங்க. ஸோ அதோட கலர்ஸ் பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அதோட கலர்ஸ் தான். சூப்பர் சூப்பரான கலருங்க. நல்ல டார்க் ஷேட்லாம் நிறைய அவைலபிள். இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். வெறும் நானூற்றி எழுபது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு கார்ட் செட்ல சூப்பரான பிரிண்ட்ஸ்ல வித் கேட்லாக் மாடலோட அவைலபிள். ஸோ வேணுங்கிறீங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய Dilip Kumar textile தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாக்குறது நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தது சைடு ஓப்பன் பார்த்தீங்க, இப்போ வந்து அம்பர்லால பாக்குறீங்க. இதுவும் நானூத்தி பத்து ரூபாய் கார்ட் செட்டு தான். ஸோ இதுவும் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்ல வந்துருது. வெறும் நானூற்றி பத்து ரூபா. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு சைஸ் வந்து available, M to double X L. So அதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கலர் சார்ட் பாருங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸுங்க. இது எல்லாமே அதோட கலர் சார்ட் தான். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். ஸோ வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுங்கிறத ஒவ்வொன்றிலையும் ஒரு அஞ்சு பேட்டர்ன்ஸ் வந்து நாங்கள் காட்டிட்டு இருக்கோம். ஸோ நானூற்றி பத்து ரூபாய்க்கு காட் செட்டில் அம்பர்லா பேட்டர்ன்ஸ் கிடைக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா ரயான்ல பார்த்த மாதிரியே காட்டன்லேயும் அம்பர்லா பேட்டர்ன்ஸ் அவைலபிள். இதுவும் நானூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுவும் காட் செட்டு தான் வித் உங்களுக்கு பிளாசோ பேண்ட்ஸோட வந்துருதுங்க. ஸோ நீங்கள் ரெகுலராக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் விரும்பக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே உங்களோட ஷாப்பில் வச்சுட்டீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங் சேல்ஸ் ஆகும். ஸோ இதுலேயும் நாலு கால் நாலு சைஸஸ் வந்துடும். ஒரே டிசைன்ல நாலு சைஸ் வந்துருங்க. ஸோ அதோட டிசைன்ஸ் பாருங்க, இது எல்லாமே அதோட டிசைன்ஸ் தான். சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லாமே பியூர் காட்டன் தான். வெறும் நானூற்றி பத்து ரூபா. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. இதில் இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம காட்டியிருக்கோம். இன்னும் ஏகப்பட்டது ஷாப் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் வேணுங்கிறீங்க, ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. ஆஃப்லைனில் நான் டேரெக்டாக தான் வருவேன்னீங்கன்னா நீங்கள் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல Dilip Kumar textile எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க தான் பிக்கெஸ்ட் சப்ளையர். எல்லா பக்கமே பெரிய ஷாப்க்கு இவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த ஒரு கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கலாம். நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி கேட்லாக் மாடல்ல வரக்கூடியது ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சைடு ஓப்பன். ஸோ இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி செட்டா த்ரீ பீஸ் செட்ல சைடு ஓப்பன்ல பாக்குறீங்க, இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேட்ச் ஒர்க்ல பாக்குறீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான். நல்ல சூப்பரான சாஃப்ட்ல சாஃப்டா இருக்கக்கூடிய காட்டனுங்க வித் ஷாலோட கொடுத்துட்றாங்க. ஸோ இது எல்லாமே வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு வந்து. இதுல வந்து கட்டுக்கு ஒரு பேக்குக்கு பத்து பீஸ் அவைலபிள், பத்து கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து அவைலபிள். ஸோ அதோட கலர் சார்ட் பாருங்க. இது ஃபுல்லாவே அதோட கலர்ஸ் தான். சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸ்ல ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க கட்டு கட்டாக எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பேக்குக்குமே இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக் மாடல்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. நீங்க பார்த்து ஒவ்வொன்றுமே நீங்க பார்த்து கூட சூஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து இதெல்லாம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஐநூறுரூவா மட்டும்தான். But side open collections. So கட்டுக்கு பத்து கலர்ஸ் வந்துடும், பத்து டிசைன்ஸ். அப்படியே நீங்க பேக் பேக்காக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். த்ரீ பீஸ் செட்லயே கொஞ்சம் பிராண்டட்ல வேணும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கேட்லாக் மாடல்ஸும் அவைலபிள். ஸோ இதெல்லாம் பாருங்க, சூப்பரான சாஃப்டான ரயானுங்க. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பேண்ட்டு ஷாலு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க சைடு ஓப்பன்ல. இது ஐநூத்தி முப்பது ரூபா வருதுங்க இதோட கலெக்ஷன் ப்ரைஸ். ஸோ பேண்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிளாசோல பிளைன்ல வர்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஷால் வந்து நல்லா ஷிஃபான் ஷால் கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து அப்படியே செட்டா ஐநூத்தி முப்பது ரூபா தான். இதுவும் கட்டுக்கு பத்து கலர்ஸ் பத்து டிசைன்ஸ் வந்துடும். ஸோ அதை பார்த்துடலாம். இங்க பாருங்களேன், இது மாதிரி கேட்லாக் மாடல்ஸ்ல ஒரு கட்டில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதுக்குண்டான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து கேட்லாக்ல கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் கஸ்டமர்ஸ் காட்டுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணலாம். மினிமம் ஒரு ஐ ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பாருங்க, நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள். எல்லாமே வித் கேட்லாக் மாடலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ இதில் வந்து கட்டுக்கு பத்து பீஸ் பத்து டிசைன்ஸ் அவைலபிள். நீங்கள் அப்படியே கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம Dilip Kumar Textileல இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்கள் பார்த்து ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம Dilip Kumar Textileல காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு, அது காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக் மாடலில் வரக்கூடிய அம்பர்லா பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் ஐநூற்றி அறுபது ரூபா வருதுங்க இதோட இது. இதுக்கு எல்லாத்துக்குமே கேட்லாக் மாடல். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் பத்து டிசைன் பத்து கலர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கேட்லாக் மாடல் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி ரயான்ல பேட்ச் ஒர்க் வந்தது அம்பர்லா பேட்டர்ன்ஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா இதோட சைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் சைஸ்னா எல்லாமே த்ரீ எக்ஸ்எல்லாக தான் இருக்கும் உங்கள் பண்டலுக்கு. ஸோ அது மாதிரி நீங்கள் சைஸ் வாரியாக ஒவ்வொரு பண்டலாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது வந்து அம்பர்லா பேட்டர்ன்ல ஃப்ரண்ட்ல சீக்வன்சி ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி ரயான்ல பிளாசோ பேண்ட் வந்துருதுங்க. ஷால் வந்து இந்த மாதிரி சாஃப்டான ஷிஃபான் ஷால் வந்துருது. ஸோ இது வந்து ஐநூற்றி அறுபது ரூபா தான். இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பாருங்க, கட்டுக்கு வந்து பத்து கலர்ஸ் பத்து டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இது எல்லாமே நீங்க கட்டு கட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கேட்லாக் மாடல் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க இந்த கேட்லாக் பார்த்ததையுமே நம்மளுக்கு இது ஓகேவா அப்படின்னு நீங்க பார்த்தாலே தெரி தெரிஞ்சிடும். உங்களுக்கு சைசஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான சைசஸ் தான். ஸோ எல்லா சைசஸுமே அவைலபிள். நீங்க எம்ல ஒரு பேக்கு, எக்ஸ்எல் ஒரு பேக்கு, டபுள் எக்ஸ்எல் ஒரு பேக்கு, ட்ரிபிள் எக்ஸ்எல் ஒரு பேக்கு, நீங்க பேக் பேக்காக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல பேண்ட் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். இது ஐநூத்தி எழுபது ரூபா வருதுங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்ன்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்ல பேட்ச் ஒர்க்கு, இதுக்கு ஷால் கான்ட்ராஸ்டா வந்துடும். பேண்ட் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வந்துருங்க. பிளாசோ பேண்ட் ஐநூத்தி எழுபது ரூபா. இதுலயும் கட்டுக்கு பத்து பீஸ் வந்துடும். பத்து டிசைன்ஸ் பத்து கலர்ஸ் வந்துடும். இங்க பாருங்க, இது எல்லாமே அதுதான். ஸோ இதுவும் உங்களுக்கு கேட்லாக் மாடல்ல கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம Dilip Kumar Textileல பார்த்துட்டு இருக்கீங்க. இது இப்போ பார்த்தது எல்லாமே இது வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ். நீங்க இதுல M, X L, L, double X L சொல்லிட்டு நீங்க மாத்தி மாத்தி கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரு கட்டுக்கு பத்து கலெக்ஷன்ஸ் வந்துடும் வித் கேட்லாக் மாடலோட. இது ஃபுல்லாவே நீங்க கட்டு கட்டா எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஐநூத்தி எழுபது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நைரா கட் பேட்டர்ன்ஸ்ல கேட்லாக் மாடல் நீங்க பேக் பேக்கா எடுக்கிற மாதிரி இருக்கும். இதோட பிரைஸ் எவ்வளவு வருதுடா?
அக்கா இது வந்து உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா வருது.
எழுநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க வித் கேட்லாக் மாடல் இருக்கு. ஸோ உங்க பாருங்களேன். ஸோ இது வந்து நைரா கட்ல இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான நைரா கட் பேட்டர்ன்ஸ்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் அவைலபிள். இது எல்லாமே இப்ப தீபாவளிக்கு நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் கேட்லாக் மாடல்ல வந்துருங்க. ஸோ எழுநூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் இருக்கு அப்படின்னா பத்து டிசைன்ஸ் இருக்குன்னா அது எல்லாமே இந்த கேட்லாக்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல பாருங்க, கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள். சூப்பர் சூப்பரான கலர்ஸுங்க.
ஸோ இது எல்லாமே எழுநூற்றி பத்து ரூபா தான். ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு கேட்லாக் மாடல் வந்துடும். இது எல்லாமே நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸோட தீபாவளியோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னுமே வெயிட் பண்ணாதீங்க. எனக்கு பின்னாடி பாருங்க, ஃபுல்லாகவே ஸ்டாக்ஸ் நிறைய அவைலபிள். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் உங்களுக்கு நிறைய ஷால் வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து ஷால் வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாலே நிறைய ஷால்ஸ் இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு டாப்ஸ் எல்லாம் வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எல்லாமே செவன் ஹண்ட்ரடுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஓரளவுக்கு பை பண்ணிக்கலாம். மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போதும். உங்களோட பிஸ்னஸ்க்கு நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மினிமமான பட்ஜெட் தான் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக அதுக்குள்ளே என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நிறையாவே மினிமமான பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இது கடையில் கடலுங்க. உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் வந்து இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல் விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.